Hello friends, welcome to odivada channel. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கர்நாடகாவோட மெயினான இடம் மைசூர் பேலஸ்ஸு. மைசூர் பேலஸ் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம். மைசூர் மகாராஜா வாழ்ந்த இடம். இன்னும் கூட தசரா எல்லாம் அந்த அளவுக்கு வருஷத்தில் 9 நாள் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படும் இடம். அது மட்டும் இல்லை, மைசூரில் வந்து ஜூ இருக்குது. ஜூ வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம். அந்த இடத்துல வந்து நிறைய வெளிநாட்டு பறவைகள், வெளிநாட்டு உயிரினங்கள் நிறைய இருந்துகிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த மைசூர் பேலஸ் பார்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம ஜூக்குள்ளார என்ட்ராயிட்டு இருக்கோம். முக்கியமாக முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது பறவைகள்.
இது என்ன பறவை?
இதெல்லாம் வெளிநாட்டு பறவைன்னு நினைக்கிறேன், நம்ம நாட்டில் இல்லை.
அது ஒரு கால்ல நின்னுட்டு இருக்கு பாருங்க.
ஒத்தக்கால் கொக்கோ தெரியலையே. நிறைய பறவைகள் இருக்குது, ஆனால் பேரெல்லாம் தெரியல. நாங்கள் போயிட்டு இருக்கும்போது மழை அடிச்சிட்டு இருந்தது. நிறைய பறவைகள் அங்கே இருந்தது. குறிப்பாக எங்களுக்கு கிளி மட்டும்தான் தெரியுது.
ஐ கிளி.
கிளி இருக்குது. கிளியில் நிறைய வகைகள் இருக்குது அங்கே. ஆனால் நிறைய பறவைகள் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் தான் இருக்குது. கிளி இருந்தாலும் கிளிக்கு ஜோடியாக ஒரு 2-3 தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய சுட்டி விளையாடிட்டு இருந்தது. சத்தம் ஜாஸ்தி. இது உட்காந்துட்டே தூங்கிட்டு இருக்கா என்னன்னு தெரியல. இது எந்த பறவைன்னு தெரியல. நீங்கள் பார்க்குறவங்க வந்து இந்த பறவை என்னன்னு நீங்கள் சொல்லலாம்.
அது பாருங்க தாவி தாவி போகுது. I love பேர்ட்ஸா இது?
இது லவ் பேர்ட்ஸ் தான் நினைக்கிறேன். ஏதோ தானியத்தை கொடுத்துட்டு போகிறாரு. அது என்ன ஒரு பறவைக்கு மட்டும் கொடுத்து இன்னொரு பறவைக்கு கொடுக்காம போகிறாருன்னு தெரியல.
ஐ நிறைய லவ் பேர்ட்ஸ் இருக்கு. இது என்ன கிளியே அனகோண்டா சைஸ்ல இருக்கு?
அனகாண்டா கிளியோ
தெரியல, அதுவும் பிஸியா சாப்பிட்டு இருக்கு.
அது ஏதோ நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாம் குளிர் அடிக்கிற டைமுன்னு நினைக்கிறேன். மழை அடிக்கிறதுனால ரொம்ப எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு.
பறவைகளுக்கெல்லாம் குளிராதுன்னு நினைக்கிறேன்.
ஐ புலி!
ஐ புலி.
எனக்கு என்னமோ இந்த புலி எல்லாம் காட்டில் ராஜாவா, சிங்கம் ராஜாவா இருந்தது. உண்மையிலேயே இதெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நீ?
போய் புடிச்சிட்டு வந்திருப்பாங்க.
ஆமாம், பிடிச்சிட்டு வர்றதுக்கு அது என்ன அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிற விலங்கா? அதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் அடிபட்டிருக்கும். அதனால தான் எல்லாத்த ஏதோ ஒரு பாதுகாப்புக்காக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இல்லைன்னா சிங்கம் புலி எல்லாம் ராஜாவாக இருக்க வேண்டிய இடம் இங்கே வந்து இவங்க கொடுக்குற சாப்பாடை எடுத்து கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா இது?
ஆனா பார்த்தா அந்த மாதிரி அடிபட்ட மாதிரி தெரியலையே நல்லா தான் இருக்கே.
இல்லை இல்லை, உண்மையிலேயே ஆஹா, இதெல்லாம் ரொம்ப அடிப்பட்ட புலி குட்டிகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
நல்லா இருந்திருந்தான்னா இது எதுக்கு இங்கே கூண்டில் வச்சு நமக்கு காட்சி பொருளாக இங்கே வைப்பாங்க?
ஆனா அழகா தான் இருக்கு. ஆனா என்ன சாப்பாடு தான் போடுறாங்களா இல்லையான்னு தெரியல அதுக்கு.
இருந்தாலும் நம்ம கொடுத்து அது சாப்பிட்றதுக்கும் எதிர்பார்த்து எதிர்பார்க்காம வேட்டையாடி அது சாப்பிட்றதுக்கும் இருக்கிற வித்தியாசம் தானே. இது என்ன கருங்குரங்கா? என்ன இது?
ஆமா, குரங்கு தான்.
இது என்ன இது? சிம்பாஞ்சியா? கொரில்லாவா?
தெரியலையே.
பாரு, இங்கே ரெண்டு என்னது? சிங்கம்.
சிங்கக்குட்டிகள்.
சிங்கக்குட்டிகள் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன் இங்கே.
இது பெண் சிங்கமா ஆண் சிங்கமா?
அதெல்லாம் தெரியல, வச்சுருக்காங்க. பாரு, இன்னொன்று மேலே நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, லஞ்ச் டைம் போல. நல்ல சாப்பாடு.
இல்லை இல்லை, இப்போ மழை அடித்து எல்லாம் நனைஞ்சிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் வெட்டப்பாயி நல்லா வெயில் அடிக்குது. அதனால் நல்லா வெயிலில் நல்லா. இங்கே பாரு, இது அதிகமாக இல்லை, இது ஒன்றோ ரெண்டோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன் இதெல்லாம். ஆனால் இதெல்லாம் தாவி தாவி காட்டில் இருக்கிறது நமக்கு காட்சி பொருளாக இங்கே அடைச்சி வச்சு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்படுதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஓ. ம். ஆனா என்ன பண்றது? அதுக்கும் வேற வழி இல்ல, நமக்கும் வேற வழி இல்ல. அதனாலதான்.
இல்லை, இதெல்லாம் வச்சு காட்சி பொருள்.
ஏய், இது சீட்டாப்பா.
ஆமாம், சிறுத்தை. சிறுத்தைக்கு பேர் தான் சீத்தாக்காவா? சீட்டாவா சீத்தாக்காவா?
சீதாக்கா இல்ல, சீட்டா.
சீட்டா.
ஆமா.
ஆமாம், இதெல்லாம் தான் சுதந்திரமாக இருக்க வேண்டிய இடம் வேற. இதெல்லாம் வரி குதிரையா?
ஜீப்ரா.
ஜீவ்ரா. வரி குதிரை இல்லையா?
ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டும் ஒன்று தானா?
அதுக்கும் ஒரு ஷெட்டெல்லாம் போட்டிருக்காங்க.
சரி, மற்றதெல்லாம் அடிபட்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் என்ன? இதுவும் அடிபட்டு தான் வந்திருக்கோ?
இல்ல, கூப்பிட்டு தான் வந்திருப்பாங்க.
கூப்பிட்டா வருமா?
வந்துரும்.
ஓ, இது
இதுவும் ஒரு குரங்கு வெரைட்டி தான்.
நமக்கு என்ன குரங்குன்னு தெரியறதில்ல.
ஏன்னா நம்மளே அதுல இருந்து தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, கரெக்டா சாக்க போட்டுட்டு தூங்குது பாரு.
ஓ, ஆராய்ச்சி எல்லாம் வேணாம். அது ஏன் தலையை மூடிட்டு இருக்க? மழை அடிக்கிறதுனாலயா?
மழை அடிக்குதுன்னு சொல்லி சாக்குக்குள்ள உட்காந்துருக்கு.
இல்லை குளிருதா?
இல்ல, மழை தான் வரப்போகுதுன்னு அப்படி உட்காந்துருக்கு.
ஐ,
இதுதான் கொரில்லா.
இதுதான் கொரில்லாவா?
ஆமா.
கொரில்லாவுக்கு ஜோடி ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் இருக்குது, அது ஒளிஞ்சிட்ருக்கு.
ஆமா, அதை ஏன் இந்த கிளாஸ்ல வச்சிருக்காங்கன்னு தெரியல.
அது நைட்டெல்லாம் தூங்கலை, அதனால் எல்லாம் கண்ணாடி பெட்டி தான், எல்லாம் உள்ளே அடைச்சி வச்சுருக்கு.
ம். ம்.
விட்டானா தானே தெரியும் அதோட குணத்தை, அட்டகாசத்தை.
அட்டகாசம் தண்ணிங்களா? ஆ.
அதான்.
ஆனா அதுக்கு ஜாலியா விளையாடுறதுக்கு எல்லாமே வச்சிருக்காங்க.
ஆமாம், எல்லாம் இருக்குது. இது என்ன புள்ளிமானா? நிறைய புள்ளிமான்கள் இருக்குது.
ஆமா. இது மான். இது கஸ்தூரி மான்னு நினைக்கிறேன்.
கஸ்தூரி மான், புள்ளிமான் இல்லையா?
ஆமா, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
தெரியல, எனக்கு தெரியல. பார்க்குறவங்க யாராவது இது என்ன மானுன்னு சொன்னால் சரி.
ஆனால் சூப்பராக இருக்குல்ல? துள்ளி துள்ளி போகும் பெண்ணே, அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது இந்த மானெல்லாம் பார்க்கும்போது.
ம். ஓகே, இந்த மானோட கொம்பு ஏன் டிஃப்ரெண்டா இருக்கு? இப்படி ஸ்ப்ரில் ஸ்ப்ரில்ஸ்
இது கருப்பாக இருக்குது மானு.
இல்ல சுருள் சுருளா இருக்கு.
இல்லை மானில் அதாவது நிறைய வெரைட்டி இருக்குது, நமக்கு தெரியல. இது எருமை. ஏ எருமை, இது எருமைன்னு காட்டு எருமையா?
இது என்ன? அது காட்டெருமை.
ஐ, இது யானை. இது ஏதோ ஒரு வெளிநாட்டுல இருந்து எடுத்துட்டு ஆப்பிரிக்கன் யானை அப்படின்னு சொன்னாங்க.
இது ஆப்பிரிக்கன் யானைன்னு நினைக்கிறேன். ஆமா.
கரெக்ட். ஏதோ அடிபட்டிருக்கு, அதனால எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க அந்த ஜூவில் சொன்னிட்டு இருந்தாங்க.
ம்.
நல்லா பராமரிப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் இங்கே நல்லா.
ம்.
பின்ன என்ன வர்ற வசூலெல்லாம் நல்லா அதுக்கு சாப்பாடு கொடுக்காம என்னதான் சாப்பாடு கொடுத்தாலும் அது தேடி போய்.
ஏய், இது கரடி.
கரடி கரடி. இப்போ கரடி எங்கள் ஊர் வீட்டுக்கு முன்னாடியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஐ, காண்டாமிருகம். காண்டாமிருகம் எப்படி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு தெரில. காட்சி
காண்டாமிருகம் எவ்வளவு வருஷம் உயிர் வாழும்னு தெரியுமா?
தெரியலையே, உனக்கு தெரியுமா?
100 இயர்ஸ்க்கு மேல வாழும்.
100 இயர்ஸா? எப்பா.
ம்.
ஐ, பாம்பு. சரி, அதில் தான் ஏதோ ஒரு இடத்துல இருந்து பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க. இந்த பாம்பையுமா?
ஆமா.
பாம்பெல்லாம் எங்கே? அது என்ன சாப்பிடும்? முட்டையா?
இல்லையே.
எலியா? ஐ, கரடி. நம்ம முன்னாடி பார்க்கும்போது ஏன் எடுக்கலைன்னா அது தூங்கிட்டு இருந்தது, இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கு. பாம்பு பாருங்க, இது என்னென்ன நிறைய வகையான பாம்புகள் இருந்தது. நாங்கள் உண்மையிலேயே கண்ணாடி பெட்டிக்குள்ளார இருந்தது இந்த பாம்பெல்லாம், எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு. நாங்கள் பேசுகிறதெல்லாம் அதுக்கு சவுண்டு கேட்குதா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இருந்தாலும் ஏதோ ஒரு வைப்ரேஷன் வந்து அது அந்த சவுண்டு அதில் ஏதோ ஒரு எச்சரிக்கை கொடுக்குது நமக்கு. எஸ்கேப் ஆக நினைக்குதோ
இது என்ன காத்துலயே போகுது?
தெரில, ஏதோ எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுதுன்னு நினைக்கிறேன். சப்போஸ் வெளியே போனால் எங்கே போகுது?
எங்க ஜூக்குள்ளதான் சுத்திட்டு இருக்கோம்.
ஐயோ, ஆனால் இதெல்லாம் விஷம் இருக்குமா இருக்காதா? பிடுங்கிருப்பாங்களோ பல்ல?
ஆமா, இதெல்லாம் பல்ல புடுங்கிதான் வச்சிருப்பாங்க.
பல்ல பிடுங்கிருந்தோன்னா அதை ஏன் வெளியில் விடலை? ஏன் சும்மா பெட்டிக்குள்ளார வச்சுருக்காங்க?
இவங்க மக்களெல்லாம் பயந்துருவாங்கல்ல, அதனால.
பாம்பை கண்டால் படையும் நடங்கும் அப்படிங்கிறதுனாலயா?
ஆமா.
பாரு, இவன் எப்படியோ எஸ்கேப் ஆக நினைக்கிறான்னு நினைக்கிறேன். நல்லா காலையில் ஏதாவது முட்டை கொடுத்துருப்பாங்க. இது என்ன நீர் யானையா?
ஆமா,
நீர் யானைன்னா நீர்க்குள்ளாரியே இருக்குமா? ம்.
அதனாலதான் அது தண்ணிக்குள்ள இருக்கு.
ஓ, ஐ, இது ஒட்டகமா?
ஆ,
ஒட்டகம் இங்கெல்லாம் என்ன பண்ணுது? இது ஆக்சுவலாக ஒட்டகம்லாம் பாலைவனத்தில் தானே இருக்கும். ஏன் மைசூர் ஜூவில் இருக்கு?
இது ஒட்டகம் இல்ல, இது ஜிராஃபி. ஜிராஃபி இது.
ஜிராஃபி. இது ஒட்ட ஓ ஓ, இது கேமல்.
ஆ, கேமல் இல்ல இது.
கேமல் என்ன?
கேமல்னாதான் ஒட்டகம்.
கேமல் என்ன தான் ஒட்டகம். அப்போ
ம்.
இதுக்கு பேர் என்ன தமிழில் சொல்லு.
தமிழ்ல எனக்கு தெரியலையே.
தமிழில் என்ன கூட தெரியல.
ஒட்டக சிவிங்கியாமா.
ஒட்டக சிமிங்கி, சிவிங்கி.
சிவிங்கி.